பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ வந்து ஒரு சுடிதார் வந்து வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். உயரம் வந்து முப்பத்தி ஒம்பது. இது லைனிங் துணி, இது லைனிங் துணி, இது வந்து ஒரிஜினல் துணி. இப்போ வந்து இது இதுக்கு ரெண்டுக்கும் மேட்ச் பண்ணி நம்ம வெட்ட போகிறோம். லைனிங் துணியில் மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்குவோம். லைனிங் துணி உயரம் முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஆறு தான் வைக்கிறேன். மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு பதினாறரை, எட்டே கால் வச்சுட்டேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நவுத்திங்க, ஒன்றரை இன்ச்சு நவுத்திட்டோம். இப்போ பாடி முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலில் ரெண்டரை வைக்கிறேன். ஷோல்ட்ரு அகலம் வந்து ஷோல்ட்ரு அகலம் வந்து மூணே முக்கால், தச்சோன்னா மூணே கால் வரும். ஜாக்கெட் வரும் பதிமூன்றரை. சைடு ஓப்பன், சைடு ஓப்பன் உயரம், சைடு ஓப்பன் உயரம் முப்பத்தொம்போது இன்ச்சு, இருபத்தொன்று வச்சுக்கலாம். முண்டா இறக்காமல் அவ்வளோ இருக்கலாம். முப்பத்தி நாலுக்கு அஞ்சு இன்ச்சு இறக்குறேன். இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு இறக்கிங்க. அடுத்தது ஏ சி டூ. எல்லாமே கோடு போட்டு வெட்டுங்க. கோடு போட்டு வெட்டினா சிறப்பு. கழுத்து இறக்கம், முன் கழுத்து இறக்கம் முன் கழுத்து இறக்கம் அஞ்சே கா அஞ்சரை அஞ்சரைனா அஞ்சே கால் வைக்கிறேன். சி ஒன் முப்பத்தி நாலு, எட்டரை ப்ளஸ் ஒன்று ஒம்போதரை. சி டூ முப்பத்தி நாலு, எட்டரை ப்ளஸ் அரை ஒம்பது. இடுப்பு வந்து முப்பத்தி ஒன்று, ஏழே முக்கால் ஒரு அரை எட்டே கால். முப்பத்தி ஒம்பது, ஒம்போதே முக்கால் ஒரு முக்கால் பத்தரை. என்ன பண்ணுறோம்? இது வந்து சி ஒன், இது சி டூ, இது இடுப்பு, இது சீட்டு, கீழே பாட்டம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே டிஎஸ் மார்க் பண்ணுறோம். ஒன்றஞ்சு எக்ஸ்ட்ரா லூஸ் பண்ணுறதுக்காக. சென்டராக ஒரு கோடு. சுடிதார் இது மாதிரி கோடு போட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கோடு போட்டு யாராக இருந்தாலும் வெட்டுங்க, அருமையாக போய் உட்காந்துக்கும். கரெக்டாக போய் எல்லாம் உட்காரும். பத்தரை, இங்கே பதினொன்று வச்சுக்கிறோம். இங்கே ரவுண்ட் பண்ணுறோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து பதினாறே கால், எட்டு ஒரு புள்ளி வருதான்னு பார்க்கணும். கொஞ்சோண்டு இறக்கிக்கோங்க. இங்கே அரைஞ்சி இறக்கணும், இங்கே அரைஞ்சி இறக்கிக்கணும். மெதுவாக பாருங்கள். எட்டு ஒரு புள்ளி வந்துச்சு. ஓகே, இப்போ வெட்ட ஆரம்பிச்சிடும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி தான் ட்ராயிங் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக யாருக்கு வேணாலும் வெட்டி, யாருக்கு வேணாலும் யாருக்கிட்ட கொடுத்தாலும் தச்சு வந்துடும். இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணி வெட்டி பாருங்கள், நிச்சயமாக வெற்றியாளராக உதவியாக இருக்கும்.
இங்கே ஒரு அர்க்காத் பண்ணணும். இங்கே ஒரு அர்க்காத்து, இடுப்பில் ஒரு அர்க்காத்து, ஓப்பனில் ஒரு அர்க்காத்து, இதுக்கு சென்டரில் ஒரு அர்க்காத்து. இது டபுள் ஒன் டூ. இந்த அர்க்காத்து எதுக்கு வைக்கிறேன்னாக்கா வளையறதுக்காக. இந்த சென்டர் அர்க்காத்து மட்டும் பெருசாக வச்சா தான் நல்லா வளையும். வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டை மட்டும் லைட்டாக கிராஸ், ஃப்ரண்ட்டு மட்டும் குறைங்க. நம்மளுக்கு எட்டு ஒரு புள்ளி எட்டே கா எட்டு ஒரு புள்ளி வேணும். இப்படியும் பார்க்கலாம், இப்படியும் பார்க்கலாம். எட்டு ஒரு புள்ளி வந்துருச்சு. இப்போ வந்து த்ரீ ஃபோர் கை, இது த்ரீ ஃபோர் கைனால கையை வெட்டிட்டு பண்ண போகிறோம். உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இது ரெண்டாக வெட்டிடுவோம்.
ஒன்று வெட்டிட்டோம். இப்போ அடுத்து இன்னொன்று வெட்ட போகிறோம். இப்போ ரெண்டு ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ கை வெட்டுவது கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ கை வெட்ட போகிறோம். கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். கை வந்து பத்து பத்தரை வச்சுட்டேன். கை லூஸும் பத்தரை, அடிங்கை வந்து ஏழு எட்டு வச்சுட்டோம். ஏழு வச்சதுனால மூன்றரை இறக்கிக்கிட்டேன்.
சென்டர் ஜாயிண்ட் போட்டு கை எடுத்துடலாம். கையும் வெட்டிட்டோம். இப்போ கை வெட்டிட்டோம். முண்டா வச்சு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயமா நீங்கள் பார்க்கணும், பார்த்தா தான் சிறப்பு. கொஞ்சோண்டு குறையுது. இப்போ நம்ம கொஞ்சோண்டு வெட்ட போகிறோம். லைட்டாக வெட்டணும். கொஞ்சோண்டு குறையுது. இப்போ அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ பின் கழுத்து வெட்ட போகிறோம். பின் கழுத்து ஆறு, அஞ்சே முக்கால் இறக்கிங்க.
பின் கழுத்து கரெக்டாக இந்த மாதிரி யூ கழுத்து இதில் மேலே வெட்டிடாதீங்க. வெட்டாமல் தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது மாதிரி வெட்டி தைத்து பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளர் அளவுக்கு உதவியாக இருக்கும். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். எல்லாமே வெட்டிட்டோம். கை ஃப்ரண்ட்டு பேக் எல்லாம் வெட்டிட்டோம். இதே மாதிரி வெட்டி தைத்து பாருங்கள், நிச்சயமாக வெற்றியாளர். இது வரைக்கும் பார்த்த உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.